வணக்கம். இப்போ நம்ம வந்து கர்நாடகா ஸ்டேட்ல தேவநகரி டவுன்ல இருக்கோம். நான் வந்து இங்க வந்து ஒரு இரவு உணவு சாப்பிட்றதுக்காக பஞ்சுருளின்ற ஒரு ஹோட்டலுக்கு வந்தோம். அந்த ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்தியாவில் வந்து நம்ம சமூகத்துக்காக வாழ்ந்தவங்க, சிறப்பான மனிதர்கள், அவங்கள பத்தி ஒரு சிறப்பான ஆவணங்கள் வச்சிருக்காங்க அந்த ஹோட்டல் முழுசுமே. அதை பார்ப்போம் வாங்க. வாங்க.
ஓகே, மறைக்காத பொறுமை.
கர்நாடகா
அவங்க யாரு?
இவங்க வந்து கர்நாடகாவில் வந்து இவங்க வந்து இந்த தெரு தெருக்கூத்து கலையில வந்து ஃபேமஸாக இருந்தவங்க. இவங்க இவங்க வந்து ஒடிசா ஒடிசா மாநிலம் மலைவாழ் மலைவாழ் மக்கள் பற்றில வந்து இவங்க சிறப்பான செயல்கள்லாம் புரிஞ்சவங்க. இவர் நம்ம வந்து பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா. இவர் நம்ம வந்து ப்ரொஃபஸர் அலோக் சாகர். அவர் வந்து நம்ம இது காடுகளை வளர்த்தவர்.
वो अंदर भी है जबरदस्त।
இது மாதிரி சமூகத்தில் நிறைய செயல்பாட்டில் இருந்தவங்க எல்லாருமே எல்லாமே கர்நாடகா மற்ற ஸ்டேட்டு. இந்த அம்மா வந்து பதினஞ்சாயிரம் பிரசவம் போல் பார்த்துருக்காங்க மகளிருக்கு. இவர் வந்து நாட்டு மாடு பாதுகாவலர். வாங்க அப்படியே உள்ள வாங்க. இந்தியாவில் இருக்க கிரேட்டஸ்ட் வாரியர் இவங்க எல்லாமே ஆவணப்படுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படி இயேசு ரூம்
சாப்பிட்றாங்க,
இருக்கட்டும், பரவாயில்ல. மறுபடியும் வாங்க, அந்த வாங்க. கட் பண்ணி விடு.
அங்கெல்லாம் போவாங்க.
இல்லை வாங்க, ஃபுல்லாக வாங்க.
இந்த பக்கம் இருக்கு பாருங்க.
இவங்க பாப்பம்மா அம்மா நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பாப்பம்மா.
தமிழ்நாடு தமிழ்நாடு சரி, தெலுங்கானா,
பேட்மேன் பேட்மேன் தனிமணி. நம்ம திம்மக்கா திம்மக்கா அம்மா. இவங்க வந்து இவங்க வந்து ஆலமரம் ஆலமரம் ஃபுல்லாக நட்டுருக்காங்க.
கர்நாடகா. ஆ,
பேனியன் ட்ரீஸ் ஃபுல்லாக இங்கே தான், மைசூர் பக்கம்.
சாலமர திம்மக்கா.
ஆ சாம்ராஜ் சாம்ராஜ் நகர்.
நம்ம நானம்மா நானம்மா கோயம்புத்தூர் அம்மா.
Coimbatore, Tamil Nadu.
இவங்க வந்து யோகாசனம் இதில் சிறப்பாக இருந்தாங்க. அவர் வந்து Varghese Periyan, milk man of India. அது மாதிரி ஃபயர் சர்வீஸில் வந்து சிறப்பாக இருந்தார். ஃபயர் சர்வீஸில் சிறப்பான பணிகளாக இருந்தார். நீங்கள் அதை எடுத்துங்க.
வீடியோ
ஆ இது எல்லாம் இது எல்லாமே இந்த ஒரு தனியார் உணவகத்தில் வந்து மக்களுடைய தகவலுக்காக இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து எதிர்கால தலைமுறைக்கு குழந்தைகள் இவங்கெல்லாம் பார்க்குறவங்க இதை பார்த்துட்டு அவங்க வந்து அடுத்தது கூகுள்லேயே யூடியூப்லேயே தேடி இவங்களை பற்றி ஒரு அறிவை வளர்த்துக்கிறாங்க. சமுதாயத்துக்காக வாழ்ந்தவங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கும் போது நம்மளும் நம்மளும் இதை மாதிரி வந்து தியாகம் பண்ணணும், நம்மளும் இதை மாதிரி சிறப்பான பணிகள்லாம் செய்யணுன்ற அந்த ஒரு சின்ன விதை வந்து அந்த குழந்தைகள் மத்தியிலையும் அந்த உணவு அருந்துறவங்க மத்தியில் அது வந்து பதியுது. அந்த நோக்கம் சிறப்பானதாக இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த ஒரு ஆவணப்படம் எடுத்துக்கோம். நன்றி, வணக்கம்.